மத்திய அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மத்திய அமைச்சரவைக் கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. புதிய ஓய்வூதிய திட்டம் அல்லது UPS என்று அழைக்கப்படும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றுள் ஒன்றை மத்திய அரசு ஊழியர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அதன்படி மத்திய அரசு ஊழியராக 10 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு மாதந்தோறும் 10,000 ரூபாய் ஓய்வூதிய தொகை கிடைக்கும். குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணியை முடித்திருந்தால் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய கடந்த 12 மாதங்களில் பெறப்பட்ட அடிப்படை ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக பெற்றுக் கொள்ளலாம். இதனை செய்தியாளர்களிடம் விளக்கிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், குடும்ப ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் 60% ஓய்வூதிய பலனை அடைய முடியும் என்றும், இதன் மூலம் 23 லட்சம் ஓய்வூதியர்கள் பலனடைவார்கள் என்றும் தெரிவித்தார்.
तो सेकेंड पिलर इस यूपीएस का है अश्योर्ड फैमिली पेंशन। किसी भी कर्मचारी के डिमाइज से पहले, इमीडिएटली पहले जो पेंशन थी, अमाउंट था, उसका 60% मिलेगा एम्प्लॉय के, डिसीज्ड एम्प्लॉय के स्पाउस को।
புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மத்திய அரசு பங்களிப்பு 18% உயர்த்தப்படும். இத்திட்டம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.